பொழுது அதே அமைப்புள்ள அமைப்பை இணைக்க கூடாது. ஏழில் செவ்வாய் இருந்தால் ஏழில் செவ்வாய் இருக்கிற மாதிரி இணைக்க கூடாது. ரெண்டில் செவ்வாய் இருந்தால் அதே போல் ரெண்டில் செவ்வாய் இருக்க வேண்டும் என்று இணைக்கக்கூடாது. நாலில் செவ்வாய் இருந்தால் நாலாம் பாவத்துல அதே மாதிரி இணைக்கணும் அப்படின்றது தவறு. அப்ப பாவத்துக்கு வந்து சமமான அமைப்புல வந்து ஒரு கிரகத்தை இணைச்சிட்டோம்னா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளும் பிரிவினைகளும் கஷ்ட நஷ்ட வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே போல் பிரிவினை சந்திக்கக்கூடியது, இன்னைக்கு கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு பிரச்சனைகள், அதே போல வந்து சகிப்பு தன்மையோட வாழக்கூடிய தன்மையும் இந்த கிரக இணைவு தான். அப்ப ஒருத்தருக்கு வந்து நாலாம் இடத்துலயோ இல்ல ஏழாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த கிரகத்தை ஆய்வு செய்து அந்த கிரகம் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறது. குருனுடைய நட்சத்திரம் இருந்தா தோஷம் கிடையாது, சூரியனுடைய நட்சத்திரம் இருந்தா தோஷம் கிடையாது. அப்ப சூரியனுடைய நட்சத்திரம் என்ன? கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் இருந்தா தோஷம் கிடையாது. குருனுடைய நட்சத்திரம் என்ன? புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரத்துல செவ்வாய் பகவான் இருந்தால் தோஷம் கிடையாது. செவ்வாய் எந்த ராசியில் நிற்கிறாரோ அந்த ராசி அதிபதி தன் ஸ்தானத்துக்கு, செவ்வாய் நிற்கிற ஸ்தானத்துக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணத்துல இருந்தாலும் தோஷம் கிடையாது. அதே போல வந்து செவ்வாய் பகவான் பொதுவாகவே குருனுடைய பார்வையிலேயோ குருனுடைய சேர்க்கையிலோ இருந்தா தோஷம் கிடையாது. செவ்வாய் பகவான் சூரியனோட பார்வையிலேயோ சூரியனுடைய நட்சத்திரம் இருந்தா தோஷம் கிடையாது. அப்ப இது போன்ற எண்ணற்ற வகையில் விதி விலக்குகள் இருக்கும் பொழுது அது தோஷம் தோஷம் என்று சொல்லி அந்த திருமண வாழ்க்கையில் எனக்கு நிறைய விதத்துல கேள்விக்குறியாக பல்வேறு ஜோதிடர்கள் சொல்லி வருகிறார்கள். பொதுவா செவ்வாய் பகவானுடைய காரகத்தை என்ன மாதிரி செவ்வாயினுடைய இணைவு என்பது சம பங்காக இணைக்கக்கூடாது. ஏழில் செவ்வாய் இருந்தால் ஏழில் செவ்வாய் இருக்கிற வரையில இணைக்கவே கூடாது. அது பிரச்சனைகளும் பிரிவினைகள் கொடுக்கும். அப்ப அதுக்கு நிவர்த்தியா கொடுக்கக்கூடிய குருனுடைய பார்வையோ இல்ல சூரியனுடைய பார்வையோ இல்ல சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனுடைய பார்வையோ இது போன்ற வகையில் அந்த சுப கிரக பார்வையில் இருக்கும் பட்சத்தில் இணைத்தால் அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து நீங்களாகவே அது தோஷம் என்று முடிவு செய்து கொண்டு அது ஒரு தவறான ஒரு வாழ்க்கை இணைத்து விட்டால் அவங்க எதிர்கால வாழ்க்கையில பிரச்சனைகளும் பிரிவினை சந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால ஜாதகத்தை முழுமையாக அனைத்து பெற்றோர்களும் ஆய்வு செய்து அதற்கு தகுந்தாற்போல் சூரியனுடைய பார்வையோ சந்திரனுடைய பார்வையோ இல்ல சுப கிரக பார்வையினுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில், ஏன் சுக்கிரனுடைய சேர்ந்திருந்தாலும் தோஷம் கிடையாது, சுக்கிரனுடைய பார்வை இருந்தாலும் தோஷம் கிடையாது. இது போன்ற வகையில் நிறைய விதிவிலக்குகள் இருக்கின்றன. அதை ஆய்வு செய்து அதனுடைய திருமண வாழ்க்கையானது இணைத்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒளி விளக்காக பெற்றோர் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வாழ்க வளமுடன்.